பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானத்தை படைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை படைத்தான் ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் ஏற்ற தாழ்வுகளை செல்வந்தவராக இருப்பார் ஒருவர் ஏழையாக இருப்பார் ஒருவர் நோயோடு வாழ்வார் ஒருவர் இன்பத்திலே இருப்பார் ஒருவர் குழந்தையோடு இருப்பார் ஒருவர் குழந்தைகள் இல்லாமல் இருப்பார் எல்லோருக்கும் ஒருவர் ஒருவர் வேறுபட்டு இருப்பார் அல்லாஹ் ஆலமீன் இந்த வேறுபாட்டை கொடுத்த காரணத்தால் அல்லாஹ் சிலரை கைவிட்டு சிலரை மட்டும் ஏற்றுக்கொண்டான் என்பது அல்ல இந்த உலக வாழ்க்கையுடைய ஒரு நியதியை அல்ல வைத்திருக்கிறான் இந்த உலகத்திலே செல்வத்தோடு இருந்தாலும் இந்த உலகத்திலே ஏழையாக இருந்தாலும் இந்த உலகத்திலே சுகத்தோடு இருந்தாலும் இந்த உலகத்திலே நோயோடு இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கையில் அருள்கொடையோடு இருந்தாலும் எந்த அருக்கொடையும் இல்லாமல் இருந்தாலும் எல்லாம் சோதனை தான் எல்லாம்

அல்லாஹ் என்னை கஷ்டப்படுத்துகிறான் காயப்படுத்துகிறான் என்று எண்ணாதீர்கள் அது ஒரு சோதனை இந்த உலகத்தில் எந்த நன்மை கிடைத்தாலும் எந்த தீமை கிடைத்தாலும் அதன் மேல் அல்லாஹ் ஒரு சோதனையை வைக்காமல் இருப்பில் அல்லாஹ் அப்பல் ஆலமின் ஏன் ஒருவனுக்கு அருகொடைகள் அதிகமானால் ஒருவனுக்கு அருகொடைகள் அதிகமானால் பாவங்கள் செய்கிறான் குற்றங்கள் செய்கிறான் ஆனால் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்ன அர்த்தம் அல்லாஹ் அவனை நல்லபடியாக வைத்திருக்காரு இந்த அர்த்தவா சோதனை மட்டுமல்ல அல்லாஹ் சொல்லுகிறான் பலம் மனசுமா துக்கினோமே அல்லாவுடைய வசனங்களை நினைவூட்டல்களை அவன் மறந்தால் ஃபத்த அலைஹிம் அபுவா ப குள்ளிசை இந்த உலகத்துடைய எல்லா வாசல்களையும் அல்லாஹ் அவனுக்கு திறப்பாள் எப்போது எப்போது

என்ன கிடைக்கப் போகிறது அல்லாஹுடைய தண்டனை கிடைக்க போகிறது அல்லாஹுடைய வேதனை கிடைக்க போகிறது கண்ணியத்துக்குரியவர்களே அதன் காரணமாக இந்த உலகத்தில் எந்த நன்மை கடைத்தாலும் எந்த தீமை வந்தடைந்தாலும் அனைத்தும் ஒரு சோதனை தான் அல்லது இஹ கல்மௌச்சவல் ஹயா தலையபுலுவுக்கும் ஐயோக்கும் அசனு அமலாஸ் அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் இந்த உலகத்திலே படைத்திருப்பதன் நோக்கம் உங்களிலே யார்

என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக என்ன செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக இந்த உலகத்தை பசுமையானதாக செழிப்பானதாக அல்லாஹ் இருக்கிறாள் மூன்று நிபந்தனைகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள் அல்லாஹ் உங்களை இந்த படைத்ததன் நோக்கம் இந்த உலகத்துடைய படைப்புகளும் கொடையும் யாருக்கு சொந்தமானவை அல்லாவிற்கு சொந்தமானது தாமத்தின் இல்லா தஹமீல் உருஸ்காஹா அல்லாஹ் உயர் சுகுஹா ஒய்யாக்கும் உலகத்திலே பாருங்கள் எத்தனையோ கால்நடைகள் உனவை உணவை முதுகிலே சுமந்து செல்கிறதா நிகழ்கிறாள் அல்லாஹ் சுமந்து செல்கிறதா யார் அந்த உண அந்த விலங்கினத்திற்கு உயிர் அளி உணவளிப்பது அல்லாஹ் உயர்சு குஹா ஒய்யா அவன்தான் அவற்றிற்கும் உணவளிக்கிறான் அவன்தான் உங்களுக்கும் உணவளிக்கிறான் உணவை யாரும் யாரிடத்திலிருந்து வருவது அல்லாஹ் இடத்திலிருந்து வருவது அல்லாஹ் சொல்லுகிறாள் எண்ணியத்துக்குரியவகதே அல்லாஹுர் ரப்புல் ஆலமின் இருளான பார்வை பாறை இருளான இரவு அந்த இருளான இரவில் இருட்டு பாறையில் உதைந்திருக்கக்கூடிய ஒரு நெளியக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு புழுவிற்கு கூட அல்லாஹ் உணவளிக்க மறப்பதில்லை அல்லாஹ் அல்லாஹ் உணவளிக்க மறப்பதில்லை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்திற்கும் அவன்தான் உணவளித்துக் கொண்டிருக்கிறான் அப்ப

இரண்டாவது என்ன அல்லாஹ் படைத்த படைப்புகளும் அல்லாஹ் கொடுத்த அருகொடைகளும் யாருக்குரியது மூன்றாவது என்ன மூன்றாவது என்ன அனைத்தும் சோதனை தான் இந்த உலகத்திலே நன்மை தீமை நோய் சுகம் செல்வம் செல்வம் இல்லாத நிலைமை என அனைத்தும் இந்த உலகத்திலே சோதனைதான் என்பதை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மூமின்கள் அறிந்து கொள்ளட்டும்